வணக்கம் மதுரை மக்களே, இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு officeadmin கேட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இவங்களுக்கு தான் officeadmin கேட்டிருக்காங்க. ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பேசிக்காக என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Excel, mail handling, client follow up, document எல்லாம் செக் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க் தான் இருக்கும். இவங்க வந்து ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களோட ஆஃபீஸ் தான் அங்கே கேகே நகரில் இருக்குது. அவங்களுக்கு ஒரு அட்மின் மாதிரி கேட்டிருக்காங்க. மேரிட் ஃபீமேல் மோஸ்ட்லி ப்ரிஃபரபிள் சொல்லியிருக்காங்க. சேலரி டுவெல் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங். அதே மாதிரி சேம் தான் ரோலு. இது என்ன மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஓரியன்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த கிளைண்ட்டுக்கு வந்து ஃபீமேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டூ ப்ளஸ் இயர்ஸ் இருந்தாலும் ஓகே தான். மேரிட் ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனும் கொஞ்சம் குட்டாக இருக்கணும். ஏன்னா ஃபாரின் கிளைண்ட்ஸும் இவங்களுக்கு நிறைய பேர் வர்றாங்களா. இவங்களோட லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெப்பக்குளம் சைடு வரும். அண்ட் then mail handling இந்த மாதிரி ஒர்க்கும் சேர்த்து இருக்கும். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா accountant. இவங்க வந்து ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சி, அவங்களுக்கு தான் accountant கேட்டிருக்காங்க. டேலி ஜிஎஸ்டி தெரிஞ்சு three to five years experience இருக்கணும். டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும். மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி நல்லா தெரிஞ்சிருக்கணும், டேலியில் நல்ல நாலேஜ் இருந்திருக்கணுன்றதையும் சொல்கிறாங்க. ஆடிட்டரோட கோஆர்டினேட் பண்ணுற அளவுக்கு டேலியில் நாலேஜ் இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரியான ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா டிவி, வாஷிங் மிஷின் இது ரிலேட்டடாக பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் வந்து அக்கௌண்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. டேலி அண்ட் பில்லிங் நல்லா தெரிஞ்சிருக்கணும். டூ டு ஃபோர் இயர்ஸ் வந்து டேலி அண்ட் பில்லிங்கில் நல்லா ஒர்க் பார்க்க தெரிஞ்சிருந்தால் போதும். டைமிங் பார்த்தீங்கன்னா அதிகம் தான் கொஞ்சம், நைன் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஜெகீன்புரத்தில் வருது. மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கே சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ தேர்ட்டி தான். ஷாப்புன்னு எடுத்துக்கிட்டாலே மோஸ்ட்லி டைமிங் கொஞ்சம் அதிகமாக தான் வரும் கைஸ். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.